வணக்கம் அவர்களே. ரணில் வந்து வெளியில வந்திருக்கிறார். ஒருவர் வெளியில வந்திருக்கிறார். ஆனால் 3 பேர் உள்ள போயிருக்கணும். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைன்னு சொன்னாலே சம்பவங்கள் வந்து நடக்கிறது வழமை. அந்த வகையில இன்று 3 பேர், ராஜித சேனாரத்ன, லான்சே அப்படின்ற முன்னாள் இன்னொரு அமைச்சர், அதே போல அத்துரலிய ரத்ன தேரர் அப்படின்ற ஒரு பிக்கு, அரசியல்ல மிக வேகமாக தீவிரமாக ஈடுபட்ட பிக்கு வந்து சொல்லி 3 பேர் வந்து உள்ள போயிருக்கணும். அதே போல ஏற்கனவே ராஜபக்ச குடும்பத்துக்குள்ளே இருக்கின்ற ஒருவருக்கும் தொடர்ச்சியாக, அதாவது என்ன வேற பிணையில விடாமல் விளக்கமறியலுக்குரிய ரிமாண்ட் வந்து பண்ணப்பட்டிருக்கிறது. சசீந்திர ராஜபக்ச. இவ்வாறாக பல அரசியல் புள்ளிகள் வந்து இந்த வகையில வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் இந்த வெள்ளிக்கிழமை என்றதும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை வரைக்கையும் இல்லது ஒரு வார முடிவு வரைக்கையும் நிறைய முன்னாள் அமைச்சர்களுக்கு வந்து எப்படியுமே ஒரு மிக பெரும் பயமும் சின்ன ஒரு தொற்று வருத்தமும் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக நிறைய பேர் வந்து சொல்லிக் கொள்கிறார்கள். இந்த வகையில ரணில் வந்து வெளியில வந்திருக்கிறார். அதாவது அவர் ஏற்கனவே விடுதலை செய்யப்பட்டிருந்தாலும் கூட அவர் வந்து ஐசியூலான் வந்து இருந்திருந்தார். இப்ப வீட்டுக்கு போயிருக்கிறார். ஆனால் வீட்டிலையும் தொடர்ச்சியாக குடும்ப மருத்துவருடைய கவனிப்பில் தான் வந்து அவர் இருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. நாட்டு மக்களுக்கு உரையாற்றுவதாக ஏற்கனவே சொல்லப்பட்டிருந்தாலும் கூட அது சம்பந்தமாக பிந்திய தகவல் வந்து எதுவுமே இல்லை அப்படின்றதான் வந்து இப்போ வரைக்குமே இருக்குது. சரி, இப்ப ரணில் வந்து வெளியில வந்துட்டார் அப்படின்றதுக்காக அது ஒரு மகிழ்ச்சியான தகவல் என்று கூட சொல்ல முடியாது. காரணம், தொடர்ந்து வந்து கேஸ் நடந்தோன்னு இருக்க போது திருப்பியும் அவர் கைது செய்யப்படுறதுக்குரிய வாய்ப்பு கூட இருக்குது. சில வேளை இவருக்கு வருத்தங்கள் தீரணுன்றதுக்காக கூட வெளியில விட்டுட்டு திருப்பி இறுக்கி பிடிச்சி போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதுதான் இதுக்குள்ள இருக்கிற தகவல். இப்ப 3 பேர் சிக்கியிருக்கணும், உள்ள போயிட்டினோம். இவர்கள் எல்லாருமே வந்து துஷ்பிரயோகங்கள், ஊழல் சம்பந்தமாகத்தான் வந்து, அது அதிகார துஷ்பிரயோகம், பண ஊழல் சம்பந்தமாகத்தான் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இன்னும் பலர் வந்து சிக்கல் இருப்பதாக சொல்லப்படுகிறது. உண்மையில சிலர் இல்ல, பலர் என்றுதான் வந்து சொல்லிக் கொள்ளணும். பல முன்னாள் அமைச்சர்கள் வந்து எதிர்வர்ற நாட்கள்ல, எதிர்வர்ற கிழமைகள்ல கைது செய்யப்படலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. கிட்டத்தட்ட இது ஒரு பொலிட்டிக்ஸில் ஒரு கிளீன் ஸ்ரீலங்கா அப்படின்றது தான் வந்து விஷயமாக இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. நிறைய பேர் பயத்திலேயே வந்திருப்பதாகவும், சிலர் நாட்டை விட்டு தப்பி வர்றதுக்குரிய வழிவகைகளை செய்திருந்தாலும் கூட எல்லாருமே வந்து விசாரணை வலயத்துக்குள்ளே ஏற்கனவே வந்துட்டார்கள் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்திகள் வந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இப்ப கூட வந்து ரணிலுடைய கைது கூட பெரிய அளவில் வந்து ஆரம்பத்தில் யாருக்குமே தெரியாது. சாதாரணமாக எல்லாருமே விசாரணைக்கு போற மாதிரி வந்து ரணில் வந்து போயிருந்தார். அன்று காலையில அது ஒரு சாதாரண செய்தியா தான் இருந்தது. ஆனால் திடீரென ரணில் கைது என்ற எல்லாம் வந்து டக்கன வந்து எல்லாமே பரபரப்பாக இருந்தது. இதே போலதான் இனி வர்ற அமைச்சர்மார்களுக்குமே நடக்க போகுது. இனி கொஞ்ச காலம் போக போக மக்களுக்கெல்லாம் பழகி இதெல்லாம் வந்து ஒரு சாதாரண செய்தியாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. உண்மையில இது ஒரு சாதாரண செய்தி தான் இருக்கும். ஏன்னு சொன்னா டெய்லி எத்தனையோ பேர் இலங்கையில கைது செய்யப்படுகிறார்கள், ரிமாண்ட் பண்ணப்படுகிறார்கள். அப்படித்தான் இவர்கள் மீன் சட்டம் சமம் என்று சொல்லி வரைக்க அது இவைக்கும் அப்படித்தான் வரணும் அப்படின்றதான் வந்து எங்களுடைய ஒரு விருப்பம். சரி, இதுக்குள்ள அனுரகுமார திசாநாயக்கவுடைய அரசியலுக்கு லாபம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. உண்மைதான். ஆனால் அந்த லாபம்ன்றது இப்பதான் ஆண்டு கேட்டா இல்ல. அவர் ஏற்கனவே அதை வச்சுதான் வென்றே வந்திருந்தார் கூட சொல்லிக் கொள்றான். அனுரகுமார திசாநாயக்க தான் வந்து கடைசி நபர் என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். சிங்கள மக்கள் வந்து தொடர்ச்சியாக மாத்தி மாத்தி எல்லா பக்கமும் ஓடி பார்த்தார்கள். எதுவுமே வந்து சிக்காத நிலையில தான் வந்து கடைசியாக அனுரகுமார திசாநாயக்கிடம் போய் சரணடைந்தார்கள், ஜனாதிபதி ஆக்கினார்கள். அப்போ கூட வந்து உங்களுக்கு தெரியும், அனுரகுமார திசாநாயக்க வந்து பெரும்பான்மையை வந்து பெற்று பெரும்பான்மை வாக்குகள்ல வந்து அவர் வெல்லையில ரெண்டாம் சுற்று வாக்கெடுப்புன்ற அடிப்படையில, ரெண்டாம் சுற்றில இருந்த அந்த வாக்குகள் பெரும்பான்மை அடிப்படையில தான் வந்து அவர் வந்து கிட்டத்தட்ட 45% வாக்குகளை பெற்று தான் வந்து வெற்றி பெற்றிருந்தார், ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். ஆனால் அதுக்கு பிறகு அவர் டக்கான நாடாளுமன்ற தேர்தலில் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றிருந்தார். இதுதான் வந்து அவர் வந்த விதம். அப்ப இவர் மக்கள் வந்து எதிர்பார்த்த பல விடயங்களை வந்து இவர் செய்யணும் அப்படின்றதான் வந்து உண்மையான விஷயம். இதை வச்சுக்கொண்டு, அதாவது இப்ப இருக்கிற கைதுகளை வச்சுக்கொண்டு அனுரகுமார திசாநாயக்க அரசியல் லாபம்ன்றது வந்து உண்மையில ஒரு அரசியல் அறிவு அல்லது அனுபவம் இல்லாத ஆக்களுடைய கதை என்று தான் சொல்லிக்கொள்ளணும். காரணம், ஏற்கனவே அதை வரை சரியாக பயன்படுத்தி தான் அவர் வந்து ஆட்சிக்கே வந்திருக்கிறார். வந்ததுக்குரிய அந்த விசுவாசத்தை அவர் இப்ப கைதுகள் மூலம் மக்களுக்கு காட்டுகிறார் அப்படின்னு நாம் வந்து எடுத்துக்கொள்ளணும். இதுக்குள்ள தமிழருக்கு சிங்களருக்குன்னு சொல்லி பிரிச்சு பார்க்கறதுல எந்த தேவையுமே இல்லைன்னு நினைக்கிறேன். காரணம், இது எப்படியுமே வந்து அவர்கள், அதாவது என்ன, குற்றம் சாட்டப்பட்டவர்களாக இருக்கட்டும் சரி, ஊழல் செய்தவர்களும் சரி, கைது செய்யப்பட வேண்டிய எல்லோருமே வந்து இந்த மாதிரி பார்க்கவே இல்லை. அவை வெளியில தான் வந்து அந்த மாதிரி சொல்லிக் கொண்டார்களே ஒழிய, ஊழல் செய்யக்கையும் சரி, காசு திருடேக்கையும் சரி, வேற பல கெட்ட வேலைகளை பார்க்க எல்லாமே வந்து அவர்கள் எல்லாரும், அதாவது என்ன, தமிழரோ சிங்களரோ உள்ள கெட்டாக்களோ எல்லாம் சேர்ந்து தான் வந்து எல்லாத்தையுமே செய்திருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், இதுல தமிழ் ஆட்கள், தமிழ் அரசியல்வாதிகள் வந்து பலர் இந்த ஊழல் குற்றச்சாட்டுகளுக்குள்ள வந்து வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. பல லிஸ்டுகளும் வந்து வெளியாகி இருக்கிறது. எதிர்வரும் நாட்கள்ல இவர்களையும் வந்து பலர் கைது செய்யப்படுவதற்குரிய வாய்ப்பு இருக்குது. காரணம், இங்க தமிழர்கள் வந்து இருந்து கொண்டு என்ஜாய் பண்ணி கொண்டிருக்கணும். அவங்கள சிங்கள தலைவர்கள் வந்து கைது செய்யப்படுறதையும், பழைய சிங்கள எம்பிகள் அரசியல்வாதிகளுக்குள்ள சண்டைகளையும். ஆனால் இங்க நாங்களே கூட நிறைய பேரை இதே மாதிரி இதை விட ஊழல் பிரச்சனைகள் எல்லாத்தையும் வந்து வச்சிருக்கிறோம் கூடவே அப்படின்றத வந்து உண்மை. பார்க்கலாம் இவைகளுக்கெல்லாம் என்ன மாதிரியான தண்டனைகள் கிடைக்க போகுது, எதிர்வர நாட்கள்ல எந்தெந்த மாதிரியான கைதுகள், எப்படியான விடயங்கள் வந்து இடம்பெற போகுது அப்படின்றத பார்க்கலாம். இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்தில் இருந்து அந்த கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்கள். நன்றி.